இனிய நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். இந்த பிரபஞ்சம் இருக்கிறதே, அது மனிதர்களின் தீவிரமான ஆசையாக இருந்தா அதை நிச்சயமாக நிறைவேற்றுமா. ஒருவருக்கு இந்த பிரபஞ்சம் சந்தோஷங்களை வாரி வழங்க வேண்டும் என்றால் அவங்க இடத்தில் ஒரு குணம் நிச்சயமாக இருக்க வேண்டுமா. அது எந்த குணம் என்று தெரிந்து கொள்ள வாங்க இன்றைய கதையை கேட்கலாம். ஆசிரமம் ஒன்றில் ஒரு குருவும் பல சிஷ்யர்களும் இருந்தார்களாம். அதில் ஒரு சிஷ்யன் பேர் ரவியாம். ரவி படிப்பில் சிறந்த மாணவனாம். அது மட்டுமல்ல, நல்ல ஒரு சிறந்த சிற்ப கலைஞனாம். ஒரு நாள் ரவி தன்னுடைய குருவை பார்த்து கேட்டானா, குருவே, நான் பக்கத்து கிராமத்துக்கெல்லாம் பிட்சைக்காக போகிறேன். அங்க இருக்கிற மக்கள் யாருமே சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் இருக்கிற மாதிரியே தெரியல. எல்லாருமே ரொம்ப சோகமாகவும் கஷ்டத்துல வாழற மாதிரியே இருக்குது. எல்லாருக்குமே எதுக்காக இவ்வளவு கஷ்டம்? இவங்களுக்கெல்லாம் இந்த கஷ்டம் எப்பவுமே வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்குமா, இல்ல இவங்க கஷ்டங்களுக்கெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் தீர்வு கிடைக்குமா அப்படின்னு தன்னுடைய குருவை பார்த்து கேட்டானா. குரு ரவி இப்படி ஒரு கேள்வி கேட்ட உடனே ரவியை பார்த்து சொன்னாராம், உன்னுடைய கேள்விக்கு கட்டாயம் நான் சரியான பதிலை சொல்றேன், அதுக்கு முன்பு நீ ஒரு காரியத்தை மட்டும் எனக்கு செய்யணும் அப்படின்னாராம். அதை கேட்ட ரவி, கண்டிப்பா செய்யறேன் குருவே, நீங்க சொல்லுங்கன்னு சொன்னானா. குரு சொன்னாராம், நீ ஒரு நல்ல சிற்ப கலைஞன்னு எனக்கு தெரியும், அதனால நீ என்ன பண்ற, நல்ல அழகான ஒரு சிலையை நீ உருவாக்கணும். அந்த சிலையோட அழகை பார்த்துட்டு மக்கள் எல்லாருமே தன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் மறந்து சந்தோஷத்தப்படணும், ஆனந்தமா இருக்கணும். அப்படி உன்னால ஒரு சிலையை உருவாக்க முடியுமா அப்படின்னு குரு ரவியை பார்த்து கேட்டாரா. ரவியும் உடனே, நிச்சயமா குருவே, அது போன்ற ஒரு அழகான சிலையை என்னால உருவாக்க முடியும். அந்த சிலையை பார்க்குற நேரத்துக்காவது மக்கள் தன்னுடைய கஷ்டத்தை மறந்து சந்தோஷப்படுவாங்கன்னா நிச்சயமா அது போன்ற ஒரு சிலையை நான் உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாராம். சிலையை உருவாக்குற வேலையில ஈடுபட்டாராம். அந்த சிலையை பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டிருந்தாராம். அந்த சிலையை செய்து முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆகிவிட்டதாம். தன் சிலையை பார்த்து ரவியே ஆச்சரியப்பட்டாராம். ஏன்னா அந்த சிலை அவ்வளோ அழகாக உருவாக்கப்பட்டிருந்ததாம். அந்த சிலையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். கண்டிப்பா மக்கள் எல்லாம் இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, தன்னுடைய கவலையெல்லாம் மறந்து போவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு சந்தோஷமா தன்னுடைய குரு கிட்ட போய் சொன்னாராம். குருவே, நீங்க சொன்ன மாதிரி அந்த சிலையை நான் உருவாக்கி முடிச்சிட்டேன் அப்படின்னாராம். அதை கேட்ட குரு, சரி நான் வந்து அந்த சிலையை பார்க்கறேன்னு குரு வந்து அந்த சிலையை பார்த்தாராம். சிலையை பார்த்துட்டு குருவும் ஆச்சரியப்பட்டு போனாராம். ஏன்னா அந்த சிலை அவ்வளோ தத்ரூபமா அவ்வளோ அழகா உருவாக்கப்பட்டிருந்ததாம். யாரோ ஒருவர் எதிர்க்க நின்னுகிட்டு புன்சிரிப்போட நிக்கிற மாதிரி குருவுக்கு தோணுச்சான். அந்த அளவுக்கு ஒரு அழகான சிற்பத்தை ரவி உருவாக்கி இருந்தாராம். குரு ரவியை பார்த்து சொன்னாராம், ரவி, நீ இந்த சிற்பத்தினுடைய முகத்துல எங்கேயாவது மக்களுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு சின்ன வடுவை ஏற்படுத்தி விடணும் அப்படின்னு சொன்னாராம். அதை கேட்டவொடனே ரவிக்கு ஒன்றும் புரியலையா. இருந்தாலும் குரு சொல்றாரு, அதுல ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும், நம்ம பதில் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரவி என்ன பண்ணாராம், சிலை கிட்ட போனாராம். சிலை கிட்ட போய் அந்த சிலையோட முகத்தை பார்த்தாராம். முகத்தை பார்த்துட்டு, சரி இமை மேல நம்ம ஒரு சின்ன வடுவை ஏற்படுத்தி விடலாம், இதை மக்களுக்கு தூரத்துல இருந்து பார்த்தாங்கன்னா இல்லை ரொம்ப கிட்ட வந்து பார்த்தா கூட தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு சின்ன வடுவை நம்ம ஏற்படுத்தலாம் அப்படின்ட்டு கண் இமை மேல ஒரு சின்ன வடுவை ஏற்படுத்திட்டாராம். ஏற்படுத்திட்டு குரு கிட்ட போய் ரவி சொன்னாராம், குருவே நீங்க சொன்ன மாதிரியே அந்த சிற்பத்தின் கண் இமை மேல ஒரு சின்ன வடுவை நான் ஏற்படுத்திட்டேன் அப்படின்னாராம். இது போதும், வா இப்ப இந்த சிலையை கொண்டு போய் நம்ம கிராமத்துல வைக்கலாம், மக்கள் எல்லாம் பார்த்து இதை சந்தோஷப்படட்டும் அப்படின்னு சொன்னாராம். ரவியும் குருவும் அந்த சிலையை கொண்டு போய் கிராமத்துல வைத்தார்களாம். வைத்து விட்டு பக்கத்துலேயே ஒரு மரம் இருந்துதான், அங்க நின்னுட்டாங்களாம். குரு சொன்னாரா, இப்ப நீ என் கூடவே நில்லு, இப்போ மக்கள் எல்லாம் இந்த சிலையை பார்த்துட்டு எந்த அளவுக்கு சந்தோஷம் அடைகிறாங்க ஆனந்தப்படுறாங்கன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டாமா, அதனால நம்ம ரெண்டு பேரும் இங்கே நின்று பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாராம். ரவியும் குரு சொன்னதை கேட்டுட்டு அங்கேயே நின்னுட்டாராம். ரெண்டு பேரும் நின்று பார்த்துட்டு இருந்தாங்களாம். முதல்ல ஒரு விவசாயி அந்த பக்கமா வந்தாராம். விவசாயி தூரத்துல இருந்து வரும்போது பார்த்துட்டு முகம் ரொம்ப மலர்ந்து சந்தோஷமா காணப்பட்டாராம். அந்த சிலை எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்தாராம். கொஞ்சம் பக்கத்துல வந்த உடனே, இது என்ன இது, கண் இமை மேல ஒரு வடு இருக்கே, என்ன இது சிற்பி இந்த மாதிரி ஒரு சிற்பத்தை உருவாக்கி இருக்காரு, இது கண் இமை மேல ஒரு வடுவு இருக்கே, அது தெரிய வேணாம், இந்த மாதிரியா ஒரு சிற்பத்தை கெடுக்கிறது, என்ன சிற்பியோ தெரியல அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சாராம். புலம்பிக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போனாராம். குருவும் சிஷ்யனும் அந்த விவசாயியை தொடர்ந்து போனாங்களாம். விவசாயி பார்த்து கேட்டாங்களாம், அந்த சிற்பம் உங்களுக்கு பிடிக்கலையான்னு. அதை கேட்ட விவசாயி சொன்னாராம், சிலைனும் நல்லா தான் இருக்குது, ஆனா அந்த சிற்பி தான் சரியில்லை, அந்த சிற்பத்தை உருவாக்கும் போது கொஞ்சமாவது யோசனை வேணாவா, கண் இமை மேல இந்த மாதிரி ஒரு வடுவை நம்ம ஏற்படுத்தி விடுறோமே, அதை சரி செய்யணும், இல்லை வடுவு இல்லாம ஒரு சிற்பத்தை ஏற்படுத்தணும்னு அந்த அளவுக்கு கூட ஞானம் இல்லாத ஒரு சிற்பியா இருந்திருக்கான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே அங்கிருந்து ரொம்ப சோகமா கிளம்பி போனாராம். இதை பார்த்துட்டு ரவிக்கு ரொம்ப வருத்தமா இருந்துதான். குரு சொன்னாராம், அமைதியா வந்து திருப்பியும் மரத்துக்கீழே நம்ம நிற்போம், மற்ற மக்கள்லாம் வந்து இதை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, எப்படி சந்தோஷப்படுறாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு பிறகு ஒரு ஒருத்தரா கிராம மக்கள் அந்த பக்கமா வர ஆரம்பிச்சாங்களாம். எல்லாரும் முதல்ல தூரத்துல இருந்து சிற்பத்தை பார்க்கும்போது சந்தோஷப்பட்டாருங்களாம். ஆனா கொஞ்சம் பக்கம் நெருங்கின உடனே அந்த இமை மேல இருக்கிற அந்த வடுவை பார்த்த உடனே அந்த விவசாயி போலவே புலம்ப ஆரம்பிச்சாங்களாம். என்ன இது, யார் இந்த சிற்பின்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு வடுவை ஏற்படுத்திருக்காங்க, இப்படி இல்லாம ஒரு சிற்பத்தை கெடுக்கிறது, சிற்ப வேலை தெரியலன்னா அவங்கெல்லாம் ஏன் தான் சிற்பத்தை தயார் பண்றாங்கன்னு தெரியல அப்படின்னு ஒரு ஒருத்தரும் புலம்பிக்கிட்டே போயிட்டு இருந்தாங்களாம். எல்லாருடைய முகமும் சோகமா மாறிக்கிட்டே போயிருந்ததாம். ஒரு கட்டத்துல எல்லா கிராமவாசியும் வந்து அந்த சிலையை பார்த்தாங்களாம். ஆனா யாருமே சந்தோஷப்படலையாம். எல்லாருமே அந்த வடுவை பார்த்துட்டு சோகமா மாறி கஷ்டத்திலேயே போயிட்டு இருந்தாங்களாம். ஒரு கட்டத்துல ரவியால இதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியலையாம். ரவி அங்க இருக்கிற மக்கள் கிட்ட போய் கேட்டாராம், நீங்க எல்லாருமே எதுக்காக இந்த சின்ன வடுவை பார்த்து இந்த அளவுக்கு சோகமாவும் கஷ்டப்படுறீங்கன்னு தெரியல, இந்த சிலை இவ்வளவு அழகா வடிவமைக்கப்பட்டிருக்க, இந்த சிலையோட அழகை பார்த்து உங்களால ரசிக்க முடியலையா அப்படின்னு கேட்டாராம். அதை கேட்ட கிராமவாசி எல்லாம் சொன்னாங்களாம், அது எப்படிப்பா இவ்வளவு அழகான ஒரு சிலையை அமைச்சிட்டு அதுக்கு கண் இமை மேல இப்படி ஒரு குறை இருந்ததுன்னா அதை பார்த்துட்டு எங்களால எப்படி சகிச்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தா இந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே அந்த சிலையை பார்த்த பிறகு அந்த சிற்பியை திட்டிய வண்ணமே இருந்தார்களாம். எல்லாருமே ஏன் தான் இந்த சிற்பி இப்படி ஒரு அழகான சிலையை அமைச்சிட்டு அதுக்கு இப்படி ஒரு குறையை ஏற்படுத்தி இருக்கணும்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே எல்லாம் சோகமா இருந்தார்களாம். கொஞ்ச நேரத்திலே பார்த்தா அந்த பக்கமா ராஜா தன்னுடைய மந்திரியுடன் குதிரை மேல் வந்துட்டு இருந்தாராம். அவரும் அந்த சிலையை பார்த்தாராம். அந்த சிலையை பார்த்த உடனே ராஜாவாலையும் அந்த சிலையோட அழகை வர்ணிக்காம இருக்க முடியலையாம். அப்போ ராஜா சொன்னாராம், இந்த சிலை கண்டிப்பாக நம்ம அரண்மனையிலே இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு சிலைக்கு பக்கத்துல வந்தாராம். பக்கத்துல வந்த பிறகு ராஜாவும் அந்த சிலையுடைய இமை மேல இருந்த வடுவை பார்த்தாராம். பார்த்துட்டு ராஜாவும் கஷ்டப்பட்டாராம். என்ன இது, இந்த சிற்பி இப்படி ஒரு சிலையை வடிவமைத்திருக்காரு, இவர் இந்த சிலைக்கு கண்ணிமை மேல இப்படி ஒரு வடுவை ஏற்படுத்தி இருக்கிறாரு, அது சிற்பி கண்ணுக்கு தெரியலையா? ஒரு சிலையை வடிவமைக்கும் போது அதை எப்படி அழகாக வடிவமைக்கணும், அதுல எந்த குறையும் இல்லாத அதை உருவாக்கணும்ன்றத அவருக்கு தெரியாதா? இப்படி ஒரு குறையோட இந்த சிலையை உருவாக்கி இருக்கிறாரே அப்படின்னு ராஜா சொன்னாராம். சொல்லிட்டு மந்திரியை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாராம். அப்போ அந்த குருவும் சிஷ்யனும் ராஜா கிட்ட போனாங்களாம். ராஜா கிட்ட போயிட்டு கேட்டாங்களாம், ராஜா இந்த சிலை உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு. அதை கேட்ட ராஜா சொன்னாராம், சிலை இன்னும் ரொம்ப அழகா தான் இருக்குது, அதை பார்த்த உடனே நமக்கு சந்தோஷமும் ஏற்படுது. ஆனா அந்த சிலையோட கண் இமை மேல இருக்கிற அந்த வடுவை பார்த்தோன்னே அந்த சந்தோஷம்லாம் மாறிவிடுது. நம்ம மனசுல ஒரு சோகமும் கஷ்டமும் தான் ஏற்படுது, ஒரு கட்டத்துல எரிச்சலும் ஏற்படுது. அந்த சிற்பியை பார்த்து ரெண்டு கேள்வி கேட்கணும் போல தோணுது, எதுக்காக சிற்பி இந்த மாதிரி ஒரு தவறெல்லாம் செய்து ஒரு சிற்பத்தை உருவாக்கணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜா தன்னுடைய மந்திரிகள கூட அங்கிருந்து கிளம்பி போயிட்டாராம். குருவும் சிஷ்யனும் மரத்துக்கு கீழே இருந்து அந்த சிலை கிட்ட வந்தார்களாம். ரவி அந்த சிலையை பார்த்து குரு கிட்ட சொன்னானாம், குருவே, இந்த சிலையில ஒரு சின்ன வடுவு தான் இருக்கு, இதை பார்த்து மக்கள் எல்லாம் ஏன் இவ்வளோ சோகமாவும் கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு புரியல. இந்த சிலை இவ்வளோ அழகாக உருவாக்கப்பட்டிருக்கு, இந்த அழகை பார்த்து ரசிக்காம இதுல இருக்கிற அந்த சின்ன வடுவு, அது கூட உன்னிப்பா பார்த்தாதான் அந்த வடுவு தெரியும், மற்றபடி அந்த வடுவை தூரத்துல இருந்து பார்த்தா கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறிய வடுவை பார்த்து சோகப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. ஆனா இவ்வளோ பெரிய சிலை, அதுல இருக்கிற இவ்வளோ அழகு, அதை பார்த்து இந்த மக்களுக்கு ரசிக்க தெரியலையே, ஏன் இதுக்கு என்ன காரணம் எனக்கு புரியவில்லையே அப்படின்னு புலம்ப ஆரம்பித்தாராம். அதை கேட்ட குரு சிஷ்யனை பார்த்து சொன்னாராம், இதே கேள்வியை தான் நீ அன்னைக்கு என்கிட்ட கேட்ட. அதாவது இந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே எதற்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவங்கெல்லாம் சந்தோஷமாகவே இருக்க மாட்டாங்களா, இல்லை இவங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரவே தீராதா, இந்த உலகத்தை படைத்த இறைவன் ஏன் இந்த மக்கள் எல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னு ஒரு கேள்வி நீ என்கிட்ட கேட்ட. இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே இப்படிதான், இவ்வளோ பெரிய உலகத்தை கடவுள் படைத்து நமக்கு கொடுத்துருக்காரு, இதுல நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்காக பல விஷயங்களை படைத்து நம்ம கிட்ட கொடுத்துருக்காரு. ஆனா மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, இதுல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன சோகங்கள், சின்ன சின்ன கஷ்டங்களை தான் ரொம்ப பெரியதா பாக்குறாங்களே தவிர இதுல இருக்கிற சந்தோஷங்களையும் ஆனந்தத்தையும் அவங்களால அனுபவிக்க முடியல. இதற்கு முக்கியமான ரெண்டு காரணங்கள் உண்டு. அது முதல் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, மக்கள் கிட்ட இப்போ நன்றி உணர்வே இல்லாம போச்சு. ரெண்டாவது பார்த்தோம்னா அமைதியான மனமும் இல்லை. இந்த காரணத்தினாலதான் அவங்களுக்கு எதை பார்த்தாலும் கஷ்டமாகவும் குறையாகவும் தெரியுது அப்படின்னு குரு ரவியை பார்த்து சொன்னாராம். எனவே நண்பர்களே, ஆங்கிலத்தில் attitude of gratitude is very important அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நன்றி உணர்வு என்ற ஒரு குணம் மனிதர்களுக்குள்ள கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த குணம் இருந்தா மற்ற குணங்கள்லாம் தானாகவே பின்தொடர்ந்து வந்துவிடும் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு குணம் நமக்குள்ள இருக்கும்போது பிரபஞ்சம் நிச்சயமாக நாம தீவிரமாக ஆசைப்படுகிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது நமக்கு நிச்சயமாக கிடைக்க செய்யுமா. அமைதியான மனம் இருந்தால் மட்டும்தான் மனிதனால சந்தோஷமாகவே இருக்க முடியும். அவனால் குறைகளை காணாமல் நிறைகளை மட்டுமே காண முடியும். அப்படி ஒரு அமைதியான மனமை பெற வேண்டும் என்றால் நாம நிச்சயமாக தியானத்தில் ஈடுபட வேண்டும். தியானம் செய்ய செய்யதான் நம்ம மனதுக்கு வேண்டிய அமைதியும் நம்ம ஆன்மாவுக்கு வேண்டிய சக்தியும் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்கள், மற்றவர்களையும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். பிடித்திருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ்களையும் மறக்காம சொல்லுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.